Jayalalithaa மீதான சொத்து குவிப்பு வழக்கில் சிறையில் உள்ள சசிகலாவை 75 நாட்களில் வெளியே கொண்டு வந்து கட்சியை தக்க வைத்துக் கொள்ள திட்டமிட்டு சட்ட வல்லுநர்கள் செயல்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் பெங்களூரு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இந்த வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உயிரிழந்து விட்டதால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலையில் வழக்கில் தொடர்புடைய சசிகலா, இளவரசி, சுதாகரன் உள்ளிட்ட 3 பேருக்கும் சிறை தண்டனை உறுதியானது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற o.paneerselvam எதிரணியாக செயல்பட்ட நெருக்கடியான நேரத்தில் கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலா அடைக்கப்பட்டார். அவருக்கு விதிக்கப்பட்ட 4 ஆண்டு கால சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்ட நிலையில் சிறையில் இருந்து வெளியே வர பல்வேறு திட்டங்கள் சசிகலா வகுத்து வருகிறார். ஏற்கனவே சசிகலா வெளியே கொண்டு வர போட்ட திட்டங்களில் 2 தோல்வியை சந்தித்துள்ள நிலையில் புதிய திட்டத்தை அவரது குடும்பம் முன்னெடுத்துள்ளது. அதுதான் டார்கெட் 75 நாட்கள். அதாவது அடுத்த 75 நாட்களில் சசிகலாவை சுதந்திர பறவையாக மாற்றும் திட்டம். சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்துள்ள சிறை தண்டனை தீர்ப்புக்கு எதிராக சசிகலா தரப்பில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு இன்னும் சில வாரங்களில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த மனு விசாரிக்க உகந்ததா அல்லது தள்ளுபடியாகுமா என்பதே இப்போதைக்கு சசிகலா குடும்பத்தினரின் கவலையாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும், உத்வேகத்தை அளிக்கும் திட்டம் ஒன்றை அவர்களது வழக்கறிஞர் ஒருவர் வடிவமைத்துள்ளார். அதுதான் டார்கெட் 75 நாட்கள். இப்போதைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்ய முடியாது. அதை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு முன்பு பல வேலைகள் செய்தாக வேண்டும். ஒன்று சீராய்வு மனு தாக்கல், அடுத்தது கியூரேட்டிவ் மனு தாக்கல், அடுத்தது ஜாமீன் மனு தாக்கல். இப்படி தொடர் மனு தாக்கல் பயனாகவும் அரசியல் சதுரங்க நகர்த்தல் மூலமாக நிரந்தரமாக சசிகலாவை 75 நாட்களுக்குள் வெளியே கொண்டு வருவது. இதுதான் டார்கெட் 75 நாட்கள். சொத்து குவிப்பு வழக்கில் முதல் குற்றவாளியான ஜெயலலிதா உயிருடன் இல்லை. ஜெயலலிதா மட்டுமே அரசு ஊழியர். லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் கீழ் தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் மரணத்திற்கு பிறகு ஜெயலலிதா விடுவிக்கப்பட்டதால் இந்த வழக்கு நீர்த்து போக வாய்ப்பு அதிகம் என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். இந்த வாதத்தை கியூரேட்டிவ் மனுவில் முன்வைக்க சசிகலா அணி தயாராகி வருகிறது. சீராய்வு மனு தள்ளுபடி அல்லது பலனளிக்கவில்லை என்றால் அடுத்து கியூரேட்டிவ் மனு தாக்கல் செய்யவும் திட்டமிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.